வணக்கம், நான் உங்கள் மோகனா. 5/9/2025 வெள்ளிக்கிழமை தினத்தந்தி. வாங்க செய்திக்குள்ளார போகலாம். சென்னை செப்டம்பர் 5, சொத்து குவிப்பு புகார், அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு எதிராக பிடிவாரண்டு, கோர்ட் உத்தரவை நிறைவேற்ற 15ஆம் தேதிக்குள் வழக்கு தள்ளி வைப்பு. சொத்து குவிப்பு வழக்கில் அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிராக சென்னை சிறப்பு கோர்ட் ஏற்கனவே பிடிவாரண்டு பிறப்பித்த நிலையில் அந்த உத்தரவை நிறைவேற்றுவதற்காக வருகிற 15ஆம் தேதிக்கு வழக்கை கோர்ட் தள்ளி வைத்துள்ளது. தமிழக நீர்வளத்துறை அமைச்சராக இருந்து வரும் அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் கடந்த 2006-11ஆம் ஆண்டு திமுக ஆட்சியின் போது பொதுப்பணித்துறை அமைச்சராக பதவி வகித்த போது வருமானத்துக்கு அதிகமாக 1,40,00,000 ரூபாய்க்கு சொத்து சேர்த்ததாக 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கை விசாரித்த வேலூர் சிறப்பு கோர்ட் துரைமுருகன், அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோருக்கு எதிராக பதிவு செய்யப்பட்ட இந்த வழக்கில் இருந்து அவர்களை விடுவித்து 2017ஆம் ஆண்டு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து லஞ்ச ஒழிப்புத்துறை சென்னை ஹைகோர்ட்டில் மேல்முறையீடு செய்தது. இந்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த ஹைகோர்ட் துரைமுருகன் அவர்கள் அவரது மனைவி சாந்தகுமாரியை விடுவித்து வேலூர் கோர்ட்டு பிறப்பித்த உத்தரவை ரத்து செய்தது. இதைத் தொடர்ந்து இந்த வழக்கு சென்னை கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள சிறப்பு கோர்ட்டில் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது அமைச்சர் துரைமுருகன், அவரது மனைவி சாந்தகுமாரி ஆகியோர் ஆஜராகாததால் அவர்கள் இருவருக்கும் எதிராக பிடிவாரண்டு பிறப்பித்து கோர்ட் உத்தரவிட்டது. இந்த நிலையில் நேற்று அந்த வழக்கு நீதிபதி பக்தவாச்சுலு முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமைச்சர் துரைமுருகனின் மனைவி சாந்தகுமாரி நேரில் ஆஜராகி தனக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை திரும்ப பெற கோரி மனு தாக்கல் செய்தார். இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி சாந்தகுமாரிக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடிவாரண்டை திரும்ப பெற்று உத்தரவிட்டார். பின்னர் அமைச்சர் துரைமுருகனுக்கு எதிரான பிடிவாரண்டை நிறைவேற்றுவதற்காக வழக்கை செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு தள்ளி வைப்பதாக உத்தரவிட்ட நீதிபதி விசாரணையை அன்றைய தினம் தள்ளி வைத்தார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.